வழங்கும் ஏகோபித்த கைதட்டலோட நடக்கணும். எல்லாம் கைதட்ட ஆரவாரப்படுத்துங்க. இல்ல கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க எல்லாம்.
ஸ்பீட் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்களால் நடத்தப்படும் 25ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டியின் முதல் அரையிறுதி ஆட்டமாக நடைபெற இருக்கிறது இந்த போட்டி. இந்த போட்டியினை துவக்கி வைத்த தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது ஸ்பீட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்பீட் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தக்கூடிய 25ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டியின் முதல் அரையிறுதி ஆட்டம் தற்பொழுது நடைபெற இருக்கிறது. SKC Oddanchatram அணியினருக்கும் தீபம் கல்கி திருச்சி அணியினருக்கும் நடைபெற இருக்கும் ஒரு விறுவிறுப்பான ஆட்டம். இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள். வெற்றி தோல்வி யாருக்கு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சிறப்பானதொரு ஆட்டம், ரசிகர்களின் கண்களுக்கு பரிசாக இந்த போட்டி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறந்ததொரு ஆட்டம், முதல் அரையிறுதி ஆட்டம்.
போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது.
எவ்வருடம் போல் இவ்வருடம் எங்கள் சிறப்பாக நன்கொடை அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஸ்பீட் கிளப் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். போக போக சிறப்போடு ஒரு திருவிழாவாக நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து வீராங்கனைகளுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பெருந்திரளாக வருகை இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி சுற்று வட்டார அனைத்து கபடி ரசிகர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல என் அன்பு சகோதரர் நகர்மன்ற உறுப்பினர் VGS அவர்களுக்கு சால்வை அறிவிக்கப்படுகிறது சரத் அவர்களின் பொருட்களால். தனா ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் என் அன்பு சகோதரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக சரத் அவர்கள் பொருட்களால். நாங்கள் கேட்டவுடன் ரூபாய் 10,000 அன்பளிப்படுத்திருக்கின்ற அன்பு சகோதரர் தனா ஜுவல்லர்ஸ் உரிமையாளர்களுக்கு சரத் அவர்களின் பொருட்களால் பொன்னா அறிவிக்கப்படுகிறது. அவருக்கு எவ்வருடம் போல் எவ்வருடமும் அவருக்கு சிறப்பான ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே 2 நாட்களாக அரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கம். இந்த வழியை கொஞ்சம் விட்டு நில்லுங்க.
Third raid SMVKC.
எங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து இந்த போட்டியினை நடத்துவதற்கு பெரிதும் அரும்பாடுபட்ட எங்கள் அருமை மாமா கோட்டை எஸ் ஐயப்பன் மாமா அவர்களுக்கு தற்பொழுது சால்வை அணிவித்து நினைவு பரிசினை அன்பு தம்பி சரத் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். அன்பு மாமாவிற்கு எங்களது ஸ்பீட் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Third raid Trichy, third raid.
இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களை எதிர்த்து சக்தி பிரதர் சாந்தியூர் தயார் நிலையில் இருங்கள். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அவர்களை எதிர்த்து VMP Chennai, இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களை எதிர்த்து சக்தி பிரதர் சந்தியூர், இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய சக்தி பிரதர் சாந்தியூர் அவர்களை எதிர்த்து VMP Chennai தயார் நிலையில் இருக்கவும். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களை எதிர்த்து சக்தி பிரதர் சந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
SMVKC Oddanchatram 12, தீபம் கல்கி 6. 6 புள்ளி முன்னிலையில் SMVKC Oddanchatram. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய சக்தி பிரதர்ஸ் அந்தியூர். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய VMP Chennai தயார் நிலையில் இருக்கவும். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. SMVKC Oddanchatram 12, தீபம் கல்கி 6. பரபரப்பாக முதலாவது அரையிறுதிப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முதலாவது அரையிறுதிப் போட்டியில் SMVKC 12, தீபம் கல்கி 6. 6 புள்ளி முன்னிலையில் SMVKC.
முதல் பகுதி ஆட்ட நேர முடிவு முன்னிலையில் SMVKC. Sir ரெடியா இருங்க சார். இரண்டாவது அரையிறுதி போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களை எதிர்த்து சக்தி பிரதர் சந்தியூர் தயார் நிலையில் இருக்கவும். போட்டி முடிவடையும் தருவாயில் உள்ள காரணத்தினால் இரண்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவது அரையிறுதி போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய சக்தி பிரதர் சந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டாவது அரையிறுதி போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களுக்கு ஆடக்கூடிய சக்தி பிரதர் சந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. இரண்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் SMVK அணியினர் 23 புள்ளிகள், அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய திருச்சி அணியினர் 10 புள்ளிகள். SMVK Oddanchatram 23, கல்கி திருச்சி 11.
கடைசி 5 நிமிடம்.
சார் ரெடியா? போட்டி முடிவடையும் தருவாயில் உள்ள காரணத்தினால் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் VMP Chennai ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டி முடிவடைய உள்ளதால் இரண்டாவது அரையிறுதி போட்டியில் ஆடக்கூடிய VMP Chennai அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய சக்தி பிரதர்ஸ் சந்தியூர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்போது SKC அணியினர் 26 புள்ளிகள். அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய கல்கி திருச்சி அணியினர் 12 புள்ளிகள்.
ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம் முன்னிலையில் SMVKC.
Hello hello hello. SKC 28 14. Hello
கடைசி 2 நிமிடம் ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். முதல் அரையிறுதி போட்டியில் வெற்றி பெற்று இறுதி போட்டிக்கு செல்ல போவது யார்? ஒட்டன்சத்திரம் அணியினரா, திருச்சி அணியினரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
hello
இரண்டாவது அரையிறுதி போட்டியில் ஆடக்கூடிய விஎம்பி சென்னை அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய சக்தி பிரதர் அந்தியூர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டி முடிவடைய உள்ளதால் இரண்டு அணியினரும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம். Last minute of play.
Hello.
hello
SMVKC 30, Trichy 16. Trichy 16, SMVKC 30.
hello.
போட்டி முடிவடைந்து விட்டது. SMVKC Oddanchatram அணியினர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு ஸ்வீட் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை இழந்த தீபம் கல்கி திருச்சி அணியினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உள்ளவாங்க சார், இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய சக்தி பிரதர் சந்தியூர் அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய VMP Chennai உடனே ஆடுகளம்.